கண்விழி பூவிதை விவசாயமே நலிவடைந்து விவசாயிகள் வருந்திக் கொண்டிருந்த சமயத்தில் மனுநீதி மாணிக்கம் ஐயா அவர்களின் தலையீட்டினால் ரூபாய் 650க்கும் கீழ் விற்று கொண்டிருந்த விதை ரூபாய் 1200க்கு விற்று முடிக்கப்பட்டு விவசாயிகளுக்கு பெரும் லாபம் அடையச் செய்தார். அதை பற்றிய விவசாயிகளின் கருத்து இதோ.
ஒரு 15 ஆண்டுகளாக கண்வழி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது வந்து ஏற்ற இறக்கமாகவே போய்கிட்டு இருக்குது. ஆனால் அது வந்து நிரந்தரமான ஒரு விலை கொடுத்து எடுக்கிறதுக்கு வியாபாரி இல்லாமல் நாங்கள் தடுமாறிக்கிட்டு இருந்தபோது நம்ம அக்கிரி பாலகிருஷ்ணன் மூலிமா நாங்கள் வந்து இது அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு இந்த மாதிரி மேக் india நிறுவனத்துக்காரர் இருக்கிறாரு, அவர்கிட்ட சொல்லி நாங்கள் வந்து ஏதாவது ஒரு முயற்சி பண்ணி நான் உங்களுக்கு பண்ணி தர்றோம்னு சொன்னார். நான் அவர் அப்புறம் திரும்ப வந்து அவரே எங்களை வந்து மேக் india நிறுவனத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. கூட்டிகிட்டு வரும்போது அவர் பெரியவரை பார்த்தோம். பார்த்தபோது சரி விவசாயிகளுக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யலாம் அப்படின்னு சொல்லி முதல் தடவை மீட்டிங்கில் வந்து சொன்னார். முதல் தடவை மீட்டிங்கில் வந்து சொல்லும்போது நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுதான் ஆகணும் எங்களுக்கு, அதனால வந்து விவசாயிகள் வந்து பெரிய ஏமாற்றம் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு விவசாயிகளுக்கு. ஏன்னா நீங்கள் உங்களை மாதிரி பெரியவங்க செஞ்சு கொடுத்தாதான் எங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் போராடும் போது அவர் சரி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்தாரு. எல்லா கம்பெனிக்காரரையும் கேட்டு இது பண்ணும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணுறதுனால அவரே வந்து பணம் கொடுத்து எடுக்கலாம், 1200 ரூபாய்க்கு கம்மியாக எடுத்தால் விவசாயிகளுக்கு கட்டாது அப்படின்னு சொல்லி சொன்னார். அடுத்த தடவை வரும்போது 1200 ரூபா கொடுத்து நம்மளே எடுத்து வைக்கலாம், வியாபாரம் வந்து மேலே வர்றதுக்கான அதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் 1200ன்னு சொல்லி சாம்பிளுக்காக போய் பார்க்க போனோம், விவசாயிகிட்ட போய் பார்க்க போனோம். பார்க்க போகும்போதே வந்து அந்த 700 ரூபாய்க்கு 650 ரூபாய்க்கு வாங்கிட்டு இருந்த வியாபாரிக 1200 ரூபா வரையில் அவங்களே வாங்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா இவர் வந்து அந்த இதில் தலையிட்டதுனால தான் அந்த மாதிரி ஒரு ரேட் கிடச்சிது. இவர் தலையிடாமல் இருந்திருந்தால் இந்த ரேட்டே கிடச்சிருக்காது. இப்பவும் வந்து அதே மாதிரி எங்களுக்கு வந்து 900 ரூபா ரேட் போட்டு முதல்ல கொடுத்து மறுபடியும் மீண்டும் வந்து விதை விற்று பண்ணி தர்றேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி மீதி தொகையும் வந்து இப்போ இன்னைக்கு கொடுத்துட்டாரு. இந்த தேதியில் கொடுத்து கொடுத்து எங்களுக்கு ஊக்குவிச்சிருக்கிறாரு. இன்னும் வந்து ரேட்டு வந்து கூடுறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொடுக்குறோம்னு சொல்கிறாரு. இன்னும் செஞ்சு கொடுப்பாரு எங்களுக்காக. விவசாயிகளுக்கு பல நன்மைகளை செய்வார். Athapa Manickam ஐயா வந்து அவங்கள இருக்க வரையிலும் எங்களுக்கு ஒரு விவசாயிகளுக்கு முன்னோடியாக இருக்குது. ஏன்னா அதனால வந்து அவரை என்னைக்கும் நாங்கள் மறக்கவே மாட்டோம். அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
நாங்கள் மூலனூர் பக்கம்ங்க. எங்கள் ஊர் சாலரப்பட்டி. நாங்கள் ஒரு கண்ணுவெளி விவசாயி. எங்களுக்கு வந்து போதுமான விலை கொடுக்கல. எங்களை வந்து தரகர் வந்து கெடுத்து அடித்து வாங்குறாங்க விலையை. நாங்கள் வந்து அதுக்கு போட மாட்டேன்னு சொல்லி வச்சுருந்து எங்களுக்கு மாணிக்க ஐயா வந்து எங்களுக்கு விலை போட்டு கொடுத்தாங்க. அதாவது 900 ரூபா விட்டு கொடுத்துட்டு மறுபடியும் கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லி வந்து எங்களை வரவேற்று எங்களுக்கு நன்றி தெரிவித்து எங்களுக்கு நல்லது செஞ்சாங்க. இன்னும் எங்களுக்கு மேலும் மேலும் நல்லது செய்வாங்க. எங்களுக்கு 1200 ரூபா விலை போட்டு கொடுத்துட்டாங்க. பாலகிருஷ்ண அவர்கள் வந்து எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சு நல்லது செஞ்சாங்க. நன்றி.
நன்றி, வணக்கம். செல்வராணி. நான் ஒரு கண்வழி விவசாயியின் மகள்.
கண்வழி விவசாயம் அழிந்து வரும் நிலையில் நாங்களாம் என்ன பண்ணுறோம் தெரியாத நிலையில் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்து எங்கள் மூலனூரில் எங்கள் சுற்றுவட்டார பகுதியில் அனைத்து கிராம மக்களையும் நேரில் சந்தித்து நல்ல விலை கிடைக்கும், மனம் தராமல் இந்த விவசாயம் செய்யுங்கள் என்று கூறி எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல புத்துணர்ச்சியை கொடுத்துவிட்டு போன வருடம் வந்தார்கள். அதன் பிறகு நாங்கள் எல்லாம் இந்த வருடம் நல்ல முறையில் விவசாயம் செய்து ஏதோ ஓரளவு வானம் மழையின் காரணமாக செடி சரியில்லாமல் போனாலும் எங்களால் முடிந்த அளவு தேவையான மருந்து எல்லாம் கொடுத்து எங்களால் முடிந்த அளவு செடியை காப்பாற்றி நல்ல நிலைமையில் விதை எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த வருடம் எங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருப்பதால் நல்ல விலை கொடுத்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா manickam அவர்கள் எங்களை இந்த இடத்திற்கு அழைத்து எங்களுக்கெல்லாம் நல்ல ஊக்கமளித்து எங்களுக்கு மேலும் விவசாயம் அழியாமல் காக்க எங்களுக்கு பல வழிகளையும் எடுத்து கூறி எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுத்துள்ளார்கள். நன்றி.
எல்லோருக்கும் இங்கே மனு நீதியும் வேண்டும். இனி உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். விவசாயி வாழ்க்கையை நிமிரச் செய்வோம். ஒன்றாய் சேர்வோம், இனி நன்றே செய்வோம். நல்லோர் பின்னால் நாம் செல்வோம். ஒன்றாய் சேர்வோம், இனி நன்றே செய்வோம். நல்லோர் பின்னால் நாம் செல்வோம்.